அதாவது ஒரு பெண்மணி வாரா, பெண்மணி வந்து சொல்றாங்க, அதாவது ஸாபித் இப்னு கைஸ் அவரை வந்து லா அத்தஹிமுஹு ஃபி குலுகின் வலா தீன். பாருங்க, சஹாபி பெண்மணிகளுக்கு இந்த குடும்ப வாழ்க்கை சம்பந்தமா இந்த விளக்கத்தை பாருங்க. நம்ம ஒரு ஆளை வானான்னு சொல்லக்குள்ள எவ்வளவு விளக்கத்தோட வானாண்டு வந்தால் செட் ஆக மாட்டான், வந்தால் சரி வர மாட்டான், இப்படித்தானே பேசுவோம். ஆனா அந்த சஹாபி பெண்மணி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் அவரை மார்க்கத்திலையும் குறை சொல்லல, கேரக்டர்லையும் குறை சொல்லலன்றாங்க. எப்படி அது அந்த விளக்கம், அந்த நம்ம வானான்னு சொல்லக்குள்ள ஒரு விளக்கம் தேவை, வேணும்னு சொல்லக்குள்ள ஒரு விளக்கம் தேவை. நான் ஒருவரை முடிச்சுக்கிறேன், அவர் எனக்கு மார்க்கத்திலையும் நான் அவரை குறை சொல்லல, அவரை அஹ்லாக்லையும் நான் குறை சொல்லல, ரெண்டுலையும் நான் குறை சொல்லல. ஆனா வலாக்கின்னி அக்ரஹுல் குஃப்ர ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்துல இருந்து கொண்டு நான் குஃப்ரை வெறுக்கிறேன். அப்படின்னா எனக்கு அவருக்கு சேவை செய்யறதுக்கு அவருக்கு அவரை கண்டாலே எனக்கு வெறுப்பு வருது, அவர் கண்டாலே வெறுப்பு. அதுக்கு கொஞ்சம் பேர் கேள்வி கேட்டிப்பாங்க, கண்டா எப்படி வெறுப்பு வரும்? வெறுப்புக்கு ஒரு ரீசன் சொல்லலாமா? ஒரு ஆளை கண்ணோனி ரோட்ல திடீர்னு காணுவோம், அவரை கண்ணு ஒரு விருப்பமா வரும், சந்திச்சே வைக்க மாட்டோம், விளங்கிட்டா? ஆனா விருப்பமா வரும். சிலரை கண்ட உடனே இவன் நல்லவன் ஆகிக்க மாட்டான்னு ஒரு ஃபீல் என்ன செய்யும் உள்ளத்துல வரும். அதுக்கு மார்க்க சட்டத்துக்கும் சம்பந்தம் இல்லை, உள்ளத்துல தோன்றுறது, பிழையாவும் இருக்கலும் சும்மா தோண்டிட்டு போகும். அது அதை நம்ம வச்சு முடிவெடுக்க கூடாது. இவங்களுக்கு பிடிக்கல, இவங்களுக்கு என்ன செய்யல, அவரோட இருந்து வாழ்க்கையை கொண்டு போற அளவுக்கு அவங்க முயற்சி எடுக்கிறாங்க, ஆனா பிடிக்கல. அதுக்கு காரணம் சொல்லுது என்னன்னு சொன்னா, அவருடைய உடல் அமைப்பு இவங்களுக்கு என்ன செய்யல, பிடிக்கல, தோற்றம் என்ன செய்யல, பிடிக்கல, செட் ஆகல என்ற மாதிரி சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதத்தை வந்து இதை சொல்றாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நீதிமன்றத்தை வச்சு ஒரு வருஷ காலம் அட்வைஸ் பண்ணி பண்ணி அவங்கள வெறுக்க வைக்கல. உடனே ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்க அவங்க உங்களுக்கு தந்த மகராக தந்த தோட்டத்தை திருப்பி கொடுப்பீங்களான்னு கேட்டாங்க. ரைட்டா? தருத்தீன ஹதீகத்தஹு, அவர் வந்து மகராக கொண்டு தந்தாரே, பெரும் தோட்டமுடைய கொடுத்து முடிச்சுக்கிறாரு, திருப்பி கொடுப்பீங்களான்னு கேட்கிறாங்க. அத மகர் அதையும் கொடுத்து அதை விட அதிகமாகவும் கொடுக்கிறேன் நான், பல் அசீத், அந்த மகரையும் திருப்பி கொடுக்கிறேன், இன்னும் கொஞ்சம் மேலதிகமாகவும் நான் என்ன செஞ்சிடறேன், கொடுத்துடுறேன், எனக்கு விவாகரத்து வேணும், எனக்கு இது இந்த வாழ்க்கை சரி வராது, மேலதிகமா தாரேன்றாங்க. அப்ப அவரை கூப்பிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தல்லிகா தத்லிகத்தன், ஒரு விவாகரத்து செஞ்சிருங்க, ஒரு தலாக்கணை செஞ்சிருங்க, சொல்லி விடுங்கள் அப்படின்றாங்க. இங்க அவங்க தோட்டத்தை திருப்பி கொடுக்கக்குள்ள கணவன் கேட்கிறாரு, அல்லாஹ்வின் தூதரே, நான் அவங்க தோட்டத்தை தாராங்களே அதை திருப்பி எடுக்கிறது எனக்கு அனுமதியான்னு கேட்டார். அவர் திருப்பி தாராங்க, இப்ப அதை திருப்பி எடுக்கிற எனக்கு பரவாயில்லையா, அல்லாஹ் பொருந்தி கொள்வானாங்க. எவ்வளவு அழகான மார்க்கம். அப்ப அவர்கிட்ட கேரக்டரும் நல்லது, தீனும் நல்லது, இவங்களுக்கு பொருந்தி போகல. ஆனா ஊர் எப்படி பேசும் தெரியுமா, இவளுக்கு வாழ தெரியாதனால என்ன செஞ்சான், விவாகரத்து பட்டான். உனக்கு என்ன பிரச்சனை, அவங்க ரெண்டு பேரும் தான் வாழ போறாங்க, விளங்கிட்டா? அவங்களுக்கெல்லாம் பொருத்தமாக இருந்தா மட்டும்தான் அவங்க வாழலாம். நம்ம அனுதினமும் பார்ப்பதில்லை, வெளியே உள்ள வாழ்க்கையை வச்செல்லாம் உள் வாழ்க்கையை நம்ம என்ன செய்யக்கூடாது, எப்பயும் முடிவெடுக்க கூடாது. அவரவர்களுக்கு அவரவருடைய சப்ஜெக்ட் தெரியும். அப்ப இதுல அதாவது மிக முக்கியம், உலகத்தில் அப்படித்தான் இருக்கிறான். தண்ட வாழ்க்கையை தவிர மற்ற எல்லாரோட இறக்கம், தண்டை ஊட்ட தவிர மற்ற எல்லாரோட அன்பு.
தந்த வீட்டை தவிர மத்த எல்லாரோடய மரியாதை, தந்த வீட்டை தவிர மத்த எல்லாருமே நல்லது, இந்த மெத்தட்ல வாழ்ந்துட்டு. இது ஒரு பிழையான ஒரு நடைமுறை. அப்ப இந்த இடமெல்லாம் நீங்க பாத்தீங்க, இது போல பல சம்பவங்கள் சொல்லலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது பொருத்தப்பாடு என்பதை நிறைய என்ன செஞ்சாங்க, பார்த்தார்கள். இவங்களுக்கு அவங்களுக்கு என்ன செய்யும், பொருந்தி போகுமா என்பதை பார்த்தார்கள். அதன் காரணமாக வந்த விவாகரத்துகளை ரசூலுல்லாஹ் அங்கீகரித்தார்கள்.